கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி ப்ரமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவனாண்டி முத்துவேலு ரெண்டு பேரும் சந்திராவை தனியாக வர சொல்கிறாங்க. சந்திராவும் சந்தோஷத்தில் வராங்க. என்னங்க போன காரியம் என்னாச்சுங்கிறாங்க. சந்திரா நாம நினச்ச மாதிரியே சூப்பராக ஆதாரத்தை தேடிக்கிட்டு வந்துட்டோங்கிறாங்க. அப்படி அங்கேயே காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சந்திரா கேட்கவும் இதை பாரு அப்படின்னு சொல்லி செல்ஃபோனை காட்டுறாங்க. செல்ஃபோனில் அண்ணன் தம்பி மூணு பேரும் கார்த்தி, அருண், ஆனந்த் மூணு பேரும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போட்டு பத்திரத்தை பதிவு பண்ணுறாங்க. அந்த பத்திர பதிவையும் டூப்ளிகேட் ஒன்று சிவனாண்டியும் முத்துவேலும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. பாத்தியா ஆதாரம் இது போதுமா இன்னும் வேணுமாங்கிறாங்க. சூப்பருங்க செம. இந்த தடவையாவது நம்ம எப்படியாவது அந்த டிரைவர் பையில அக்கா முன்னாடி நிரூபித்து காட்டி இவனை வீட்டை விட்டு வெளியே விரட்டணுங்க. சரி அந்த பத்திரத்தை காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பத்திரத்தை முத்துவேல் காட்டுறாங்க. அதில் பார்த்ததும் மூணு பேர் அண்ணன் தம்பிங்க கையெழுத்து போட்டு ஃபோட்டோவோடு இருக்கிறத பார்த்த சந்திரா, அடே அப்பா இது அதோட ஆதாரம் சாட்சி சூப்பராக இருக்குங்க, பரவாயில்ல, இதை கொண்டு போய் எங்கள் அக்கா கறிக்கிட்ட காட்டினா போதும், அப்பத்திக்கப்ப ஆக்ஷன் எடுப்பாளுங்க, இது போதுங்க, சரி இந்த ரெண்டு ஆதாரத்தையும் நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லி சந்திரா வீடியோ ஆதாரத்தையும் அந்த பத்திரத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனதும் ரேவதியை கூப்பிட்றாங்க. ரேவதி, உன் புருஷன் டிரைவர் பையில ராஜா சேதுபதியோட பேருன்னு சொல்லும் போதெல்லாம் நீங்கள் யாருமே நம்பலையில, ஆனால் இன்னைக்கு நான் ஆதாரத்தோட நிரூபிக்க போகிறேங்கிறாங்க. இதை கேட்ட ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. சித்தி என்ன சொல்கிறீங்க, ஆதாரத்தோட நிரூபிக்க போறீங்களா, அப்படி என்ன ஆதாரம் உங்ககிட்ட இருக்குதுன்னு கேட்குறாங்க ரேவதி. இதை பார் வீடியோ ஆதாரம் அப்படின்னு சொல்லி சந்திரா அவங்க ஃபோன்ல இருந்து வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. அதை பார்த்த ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அட பாவி மக்களா, இவங்க மூணு பேரும் கையெழுத்து போடுறதை இவங்க எப்படி வீடியோ எடுத்தாங்க? ஒருவேளை சிவனாண்டி முத்துவேலும் சேர்ந்து எடுத்துட்டு வந்து இப்போ சந்திரா சித்திக்கிட்ட கொடுத்துருக்காங்க. சித்தி தான் இன்னும் சித்தப்பா கூட கான்டாக்டில் இருக்காங்களா, அவங்க மூலமாக தான் இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க போல இருக்கு. இப்போ என்ன செய்யறது, நல்ல ஆதாரம் சாட்சியோட சுற்றி வச்சுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதை அம்மா கிட்ட போட்டு காட்டினாங்க, அவ்வளவுதான், நம்ம காட்டி மாட்டிக்குவாரு. நம்ம ஊருக்கு போன நேரத்தில் பின்னாடியே பின்தொடர்ந்து வந்து நம்மளை கண்காணிச்சிருக்காங்க. இவங்க மூலமாக தான் நிச்சயமாக ஆதாரத்தை எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. இப்போ சித்தியை அம்மா கிட்ட காட்டினாங்கன்னா அம்மா இதனால சரியான கோவப்படுவாங்க. சித்தி தான் எப்போ எப்போன்னு காத்துட்டு இருந்து நம்ம கார்த்தியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறக்கே தயாராக இருக்காங்க. இது எப்படி நம்ம மறைச்சு கார்த்தியை காப்பாத்துறதுன்னு யோசிக்கிறாங்க ரேவதி. சித்தி இந்த அளவுக்கு நடந்திருக்கா, இது இது வரைக்கும் எங்களுக்கு தெரியாம போச்சு சித்தி, நிச்சயமா இந்த ஆதாரத்தை நீங்க அம்மா கிட்ட காட்ட வேண்டியதுதான் அப்படின்னு ரேவதி சந்திரா முன்னாடி நடிக்கிறாங்க. ஆமா ரேவதி, இன்னைக்கு டிரைவர் பயலோட முகத்திரையை கிழிக்க போறேன் பாருன்னு சொல்லிட்டு சந்திரா அந்த ஆதாரத்தை கொண்டு போய் அவங்க பீரோவில் வைக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்துல வந்துடுவாங்க. வந்ததுக்கு அப்புறமா நம்ம கையில இருக்கிற செல்போன் மூலமா வீடியோ இருக்கு, இந்த வீடியோ ஆதாரத்தையும் காட்டிடணும். அண்ணன் தம்பிங்க மூணு பேருமா சேர்ந்து கையெழுத்து போட்ட அபிராமி சொத்துக்கு வாரிசான இந்த பத்திரத்தையும் அக்கா கிட்ட காட்டணும். அக்கா பார்த்ததுக்கு அப்புறம் தான் உண்மையை நம்புவா. இது நாள் வரைக்கும் நான் சொல்லும் போதெல்லாம் அவன் நம்பவே மாட்டேன்ட்டா, என்ன தானே தப்பா நினைச்சிட்டு இருந்தா. இந்த தடவை எப்படியும் கரெக்டா ஆதாரத்தை காட்டி இந்த டிரைவர் பயலுக்கு ஒரு செக் வைக்க போறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சந்திரா சரியான கெத்தா சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை மயில் வாகனம் பாக்குறாங்க.
அச்சச்சோ, என்னது சந்திரா அத்தை இன்னைக்கு என்னமோ ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்காங்க, என்னவா இருக்கும் என்னன்னு தெரியலையே அப்படின்னு யோசனையோடு இருக்கும்போது அங்கே ரேவதி பதட்டத்தோடு வராங்க. ரேவதி என்னாச்சு, என்னைக்கும் இல்லாத திருநாள் சந்தோஷமா இருக்காங்களே, என்ன விஷயம்னு கேட்குறாங்க மயில் வாகனம். மாமா, சித்திக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. கார்த்தி, அருண், ஆனந்தி இவங்க எல்லாரும் அபிராமி அம்மாவோட பையன் ராஜா சேதுபதியோட பேருங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் சித்தி இந்த அளவுக்கு அப்படியே திமிரா போய்கிட்டு இருக்காங்க. அதாவது சிவனாண்டியும் முத்துவேலும் கார்த்தி சென்னைக்கு போனார்ல, அப்போ பின்னாடியே வந்து அவங்க மூணு பேரும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போட்டுட்டு இருக்கிறத வீடியோ எடுத்துட்டாங்க. அந்த வீடியோவை சித்திக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பத்திர பதிவு பண்ணின அந்த ரெஜிஸ்டர் பத்திரமும் இவங்க கிட்ட தான் இருக்குது. அது என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, என்கிட்ட சித்தி காட்டினாங்கங்கிறாங்க ரேவதி. ஓ அப்படியா, இந்த சின்னத்தை எல்லா உண்மையும் சொல்லியிருக்குதுல்ல, அப்போ நீ யோசிக்கவே வேண்டாம். அந்த சின்னத்துக்கு தெரியாமையே நீ போய் அந்த ஆதாரத்தை அழிச்சிடு, இந்த பக்கமாக இருக்கிற பத்திரத்தையும் நீ அபேஷ் பண்ணிருங்கிறாங்க மயில் வாகனம். ஐயோ இதெல்லாம் நடக்குமா, நான் தான் எடுத்தேன்னு தெரிஞ்சால் சித்திக்கு இன்னும் கோவம் அதிகமாயிருமேங்கிறாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தானே நம்ம செய்கிறோம். எக் எக்காரணத்தை கொண்டு நம்ம சகலையை காட்டி கொடுக்கக்கூடாது ரேவதி. போ போ போ, நீ யோசிக்கவே வேண்டாம். உனக்கு கார்த்தியை பிடிச்சிருக்குல்ல, உங்கள் அத்தை பையனை தானே நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட, உன்னோட ஆசை நிறைவேறி இருக்கு. இந்த ஆசைக்கு வேட்டு வைக்க பார்க்குறாங்க சின்னத்தை, நீ அதுக்கு இடம் கொடுக்காத, போ போய் சீக்கிரமாக நான் சொன்ன காரியத்தை செய்யுங்கிறாங்க. மயில் வாகனம் சொன்ன மாதிரியே ரேவதி சந்திரா ரூமுக்கு போகிறாங்க. ஃபோனை வச்சுட்டு அவங்க அந்த பக்கம் வெளியில் போயிருப்பாங்க போல இருக்கு. அந்த நேரம் பார்த்து அந்த வீடியோவை டெலீட் பண்ணி வச்சிடுறாங்க. இங்கே பீரோவுக்குள்ளே இருக்கிற அந்த பத்திரத்தையும் எடுத்துட்டு இருக்கும்போது கரெக்டாக சந்திரா உள்ளே வந்துடுறாங்க. ஐயோ சித்தி வந்துட்டாங்கன்ட்டு ரேவதி ஓடி ஒளிஞ்சு நிற்கிறாங்க. சந்திரா பத்திரத்தை காணுமேனு தேடிட்டு இருக்காங்க. அப்போ வேறொரு டூப்ளிகேட் பத்திரம் அந்த பக்கமாக எப்படியோ கொண்டு வந்து வச்சிடுறாங்க. அதையும் எடுத்துக்கிட்டு வீடியோ ஆதாரம் ஃபோனில் தான் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி வந்ததும், அக்கா அக்கா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுக்காங்கிறாங்க. என்னடி விஷயம் சொல்ல போற அப்படின்னு சொல்லவும், அக்கா நான் சொன்னா நீ கோவப்படக்கூடாது, உன் மாப்பிள்ளையை பற்றி தான் நான் சொல்ல போறேங்கிறாங்க. அப்படியா, எப்போ பார்த்தாலும் உனக்கு தான் இதே வேலையா போச்சே. சரி, நான் ஊரில் இல்லாத நேரத்தில் நீ மாப்பிள்ளையை பற்றி என்ன தெரிஞ்சு சொல்லு கேட்குறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா இந்த அந்த வீடியோவை பாரு அப்படின்னு சொல்லவும் அந்த வீடியோவில் சிவனாண்டி, முத்துவேலு, சந்திரா மூணு பேரும் நின்று பேசிட்டு இருக்கிறத சாமுண்டீஸ்வரி பார்த்துடுறாங்க. இதை பார்த்ததும் சந்திராவை பார்த்து கோவப்படுறாங்க. என்னக்கா இப்போவாது உனக்கு என்ன துரோகம் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிருச்சா? அந்த டிரைவர் பையலை பற்றி உன்கிட்ட எப்போ சொன்னாலும் நீ நம்பவே மாட்டே. ஆனால் இப்போவாவது உண்மை என்னன்னு தெரிஞ்சதா? உனக்கு நம்பிக்கையாக இருக்கிறவங்க யாரு யார் இல்லைங்கிறத தெரிஞ்சுதான்னு கேட்குறாங்க. நல்லா தெரிஞ்சதுடி அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சந்திராவை பார்த்து முறைக்கிறாங்க. என்னக்கா நல்லா தெரிஞ்சதுன்னு சொல்லி என்ன முறைக்கிற, என்னை அப்படியே எரிச்சு போடுற மாதிரி பார்க்குற? அந்த டிரைவர் பையன் பண்ணின தப்புக்கு நான் என்னக்கா செய்வேன், ஏக்கா என்ன அப்படி கோவமாக பார்க்குறேன்னு கேட்குறாங்க சந்திரா. ஏய் முதல்ல ஃபோனை பாருடி, சிவனாண்டிக்கிட்டே உனக்கு இன்னும் பேச்சுவார்த்தை வச்சுட்டு தான் இருக்கியா அப்படின்னு கேட்கவும், ஐயோ அக்கா என்னக்கா சொல்லிட்டு இருக்க, அவரையெல்லாம் நான் நேரில் நிமிந்து கூட பார்க்கறது இல்லை தெரியுமா, அவர் உனக்கு பிடிக்காதுங்கிறதுனால நானும் அவரை திரும்பி கூட பார்க்க மாட்டேன், என்னக்கா இப்படி கேட்டு போட்டேனையே அப்படின்னு சந்திரா கேட்குறாங்க. முதல்ல நீ வீடியோ பாருடி அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் வீடியோவை திருப்பி பார்க்குறாங்க. அங்கே சிவனாண்டி, முத்துவேலு, சந்திரா மூணு பேரும் நின்று பேசிட்டு இருக்கிறத பார்த்த சந்திராவுக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ நம்ம ஒரு வீடியோ ஆதாரத்தை காட்டினா நம்மளையே யாரோ வீடியோ எடுத்து இந்த ஃபோனில் அனுப்பிச்சிருக்காங்க, இது தெரியாமல் நம்ம அக்கா கிட்ட காட்டிட்டோமே, நமக்கு நாமளே தலையில மண்ணள்ளி போட்டும் போல இருக்கு. ஐயோ, இப்போ திரும்பவும் இவகிட்ட நம்ம அசிங்கப்பட போறோமா? அது மட்டும் இல்லாமல் இந்த பத்திரத்தில் என்ன கூத்து பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு பத்திரத்தை எடுத்து பார்க்குறாங்க. அந்த பத்திரத்தில் கார்த்தியும் ரேவதியும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.